அந்த ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆனிச்சுல, ஏர் இந்தியா 7875 7875 flight. அந்த இடத்த தான் பார்க்க வந்தோம். அந்த வழியாக வந்தோம். சரி அதையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த கேபிட்டல் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் அதான் போயிட்டு இருக்கோம். Civil hospital road.
Civil hospital.
Bhaiya Bhaiya aeroplane crash Air India this ரோடா? இந்த பக்கத்து போகணும்னு சொல்கிறாங்க மக்கள். பாருங்க இடம் நம்ம வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க.
இந்தா.
ஓ my God, பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு மக்களே. இங்கே பக்கத்துலலாம் பில்டிங்லாம் இருக்குது. எப்படி இங்கே வந்து மோதிச்சுன்னு தெரில.
இந்த
கைஸ் இந்த இடம் தான் அது. அப்போ இதான் ஹாஸ்டல். எந்த சைடு வந்தோமோ அந்த சைடு தான் அந்த இது இருந்தது. நிறைய ஹாஸ்டல் இருக்குது இந்த இடத்துல. கைஸ் இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குது அப்படின்னு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா காரு ஒரு 10 காருக்கு மேலே நிற்குது. கார்லாம் எரிஞ்சிருக்கு. மக்கள் எத்தனை பேர் 280 பேத்துக்கு மேலே இறந்துருக்காங்க. இந்த ஃப்ளைட்டில் உள்ள பாகங்கள்லாம் இன்னும் இங்கே கிடைக்குது. போலீஸ் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துருக்காங்க இந்த இடத்த. நம்ம வந்து உள்ளே இது பண்ண முடியாது, போக முடியாது. கைஸ் இந்த பில்டிங்கில் தான் மோதினது. உள்ளே விட மாட்டேங்கிறாங்க போலீஸு. பாதுகாப்பு போட்டிருக்காங்க.
போலீஸ் பார்க்க உள்ள அலோ பண்றதுல இந்த பில்டிங்ல தான் அங்க சைட்ல.
மெயினாக வந்து மோதினது இந்த பில்டிங்கில் தான். அதுக்கு பக்கத்துலலாம் நிறைய பில்டிங் இருக்குது. கடவுளே, இங்கே வந்து குத்துனது எரிஞ்சு ஒன்று, அங்கே குத்துனது 1 2 3, அதுக்கு மேலே 4, இங்கே ஒரு பில்டிங், 5 பில்டிங்கில் வந்து அந்தளவுக்கு சேதாரத்தை உண்டு பண்ணியிருக்கு. இதுக்கு பின்னாடி 6 இருக்குது. இதுக்கு பின்னாடி கைஸ் இந்த பிரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியம் போகிற பாதை. அதுக்கு முன்னாடி இந்த ஹோட்டல் இருக்குல்ல, MS அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த பாலத்துக்கு கீழே இருக்கும். அங்கே சாப்பிட்லான்னு வந்திருக்கோம் மக்களே. இதெல்லாம் ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 120 ரூபா தான். சிக்கன் பிரியாணிலாம் கம்மியாக இருக்குது. சரி அதான் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பாருங்க பிரியாணி பாருங்க.
சரி சாப்பிடலாம். கைஸ் வாங்க சாப்பிடலாம். ஆயிஷா மக்களே, பிரியாணி வாங்கிட்டோம், சாப்பிட்லாம் வாங்க. சாப்பிட்டு இன்னும் சார்ஜ் வேறு இல்லை, சார்ஜர் இருக்குது, சாப்பிட்டு ஒரு நரேந்திர மோடி ஸ்டேடியத்தை பற்றி வந்துடுறேன். புதுசாக ஏதாவது நம்ம சேனலுக்கு வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. ரொம்ப
பேசல. ஆன் பண்ணிட்டியா? கூட நான் பேசுகிறேன். கைஸ், இப்போதான் சாப்பிட்டு அகமதாபாத்தில் ஒரு இடத்துல சாப்பிட்டு நரேந்திர மோடி ஸ்டேடியம் பார்க்க போகிறோம். உள்ளே விட மாட்டாங்களா? கேட்டு வழியாக போய் பார்த்து வாங்க. இது வந்து தெரியுது அந்த சைடு இறங்க. கைஸ், இதுதான் நரேந்திர மோடி ஸ்டேடியம் ஆஃப் the road பாருங்க. ஆனால் இது வந்து நம்ம போக முடியாதான், உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் இங்கேருந்தே பார்த்துட்டோம். எவ்வளோ பெருசாக இருக்குல்ல?
ம்.
நீ அதான்
அதாவது கிரிக்கெட் விளையாட வரலாம் போ.
இதுக்கெல்லாம் டிக்கெட் கிடச்சிருக்கு. இதுக்கு அதுக்கு
ஆ
கைஸ் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி ஸ்டேடியத்துக்கு தான் சொல்லியிருக்காங்க. உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா மேட்ச் ஆக மாட்டாங்க. இங்கே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். பார்த்தாச்சு. நம்ம இங்கேருந்து ராஜஸ்தானை நோக்கி பயணம் பண்ணலாம். ராஜஸ்தானுங்கிறது அணியும் அலோவ் பண்ண சொல்லிட்டு 200 கிலோமீட்டர் இருக்குது. போனோம்னா ராஜஸ்தான் வந்துடும். இங்கேருந்து இப்போ 3 மணி ஆகுது. வாங்க.
மெமரி லாஸ் ஆயிரும் கேமரா.
ஹாய் காய்ஸ், வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அகமதாபாத்தில் இங்கிட்டு ஒரு வே அங்கிட்டு ஒரு வே இருக்குது. நடுவில் மட்டும் ஒரு டூ வே இருக்குது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு மட்டும் அதில் போகிறதுக்காகவா.
இப்போ ஒரு பஸ் வருது,
பாருங்க, இதில் இந்த வேல பஸ்ஸு மட்டும்தான் போகும். நடுவில் நடு ரோட்டில் வந்து பஸ் ஸ்டாப் கட்டியிருக்காங்க.
இந்த பஸ் ஸ்டாண்ட் வருது பாருங்க பக்கத்துல.
இங்கே பாருங்க, பஸ் ஸ்டாண்ட் காமிக்கிறேன் உங்களுக்கு நான்.
இது ஒரு கிரவுண்ட், அகமதாபாத் அசெட்னு போட்டிருக்கு பாருங்க. பார்த்து போலாமா?
இங்கே பாருங்க, இதான் bus stop.
இதுதான் Bus stand.
Bus stand பாருங்க அப்படின்னு. பஸ் ஸ்டாண்ட் ரோடெலாம் பாருங்க. சிட்டிக்குள்ள, அகமதாபாத் சிட்டிக்குள்ள சூப்பராக இருக்குது ரோடெல்லாம்.
மோடிஜி வந்து அவரோட ஊருக்குள்ள வந்து சூப்பராக ரோடெலாம் போட்டு வச்சிருக்காரு. நம்ம ஊர்ல ஏன் அதுக்கெல்லாம் ஃபண்டு ஒதுக்காம வச்சிருக்காங்கன்னு தெரியல. இல்லை ஒதுக்குறாங்களா என்னன்னே தெரியல மக்களே.
மழை வந்துருச்சு
மழை வந்துருச்சா? நம்ம கோபுரம் ஆஃப் பண்ணி உள்ள வைப்போம்.
மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு ஓரத்தில் இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. திஸ் இதுவும் சால்ட்டா? பிளேட் சால்ட்டா? ஓ, direct from sea.
அவனுக்கு புரியல.
Okay okay. வந்து உப்பா மக்களே பாருங்கள், இந்த ரோட்டு ஓரத்தில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் உப்பு எப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து அகமதாபாத்தில் டாக்ஸி ரோட்டில் விற்கிது. எல்லாமே வாங்கிட்டு பாருங்க. Happy Independence Day 79 Independence Day. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு 100 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணி இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். ராணி கி கேவ். ஒரு பாட்டு வரும்ல, ராணி கேவ் மந்தரே ராணி அதுவும் என்னன்னு தெரில. ஆனால் அந்த ராணி கேவ்னு போட்டிருக்காங்க, மேப்பில் இருந்துச்சு. ஒரு முக்கியமான யுனெஸ்கோவோட அங்கீகரிக்கப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸு. அதை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம் மக்களே. மக்கள் அக்கூட்டம் அலமோதுது. 40 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு எடுத்தாச்சு. சரி, இந்த வழியாக வந்துட்டோம். குஜராத்துக்குள்ளே வந்து அகமதாபாத்லேருந்து ஒரு 80 கிலோமீட்டர், 120 கிலோமீட்டர் இருந்துச்சு. இந்த ராணி கேவ் கீவை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இது எப்படி அப்படின்னா, இப்போ பாருங்கள், பின்னாடி காமிக்கிறேன். இந்த மாதிரி
120 கிலோமீட்டர் தூரம் வந்திருக்கியா?
80
80 கிலோமீட்டர் சுத்தி வந்திருக்க.
அகமதாபாத்லேருந்து 80 கிலோமீட்டர் கைஸ். பார்த்தீங்கன்னா இந்த கோயில், இது வந்து நம்ம தஞ்சாவூர் கோயில் இருக்குல்ல, அதை வந்து 6 அடுக்காக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மேடை மாதிரி இருக்கும், நந்தி, அப்புறம் வந்து கோயில், அப்புறம் மேலே வந்து அந்த உச்சியில் கோபுரம் இருக்கும். அதை வந்து அப்படியே கவுத்து வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஒரு வீடியோவில் பார்த்தேன். இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறோம், உங்களுக்கு காமிக்க போகிறேன். பார்க்க வந்து கூட்டம் அலை மோதுது குஜராத்தில். 40 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட் வாங்கியிருக்காங்க. சரி, அப்படி என்ன தான் இங்கே இருக்குது? இந்த ராணி கேவி கீவி நம்ம தஞ்சாவூர் அளவுக்கு இருக்கா, இல்லை இப்படி என்ன தான் இருக்குன்னு நான் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ரொம்ப நேரம்.
எங்கடா இருக்கு?
இது உள்ளே இருக்கான்.
இதுக்கு உள்ள
ஆமாம் வா. இது வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. சீக்கிரம் செல்லடு.
என் பேக்குக்குள்ள கிடக்குது.
இதை வந்து இதை நீங்கள் ஒரு இடத்துல பார்த்துருப்பீங்க, அது எங்கே பார்த்தீங்கன்னு கரெக்டாக சொல்லுங்கள் மக்களே.
சொல்றேன்.
பாருங்கள், இது எங்கே பார்த்துருக்கீங்க இந்த இடத்த? 50 ரூபா நோட்டில் வரும்ல மக்களே, அந்த இடம் தான் அது. இதில் தான் எடுத்து வச்சுருக்காங்க. கோயிலை வந்து உள்ளடிக்க கவுத்து வச்சுருக்காங்க. அது போய் பார்க்க போகிறோம் இப்போ. கைஸ், ராணி கேவி கீவியா ராணி கேவு அந்த இது பார்த்தீங்கன்னா ராணி வந்து இதை கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். ஒரு சூப்பரான ஒரு யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற ஒரு இடம் இது. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இல்லை, ராணி கி கேவ் வந்தாச்சு. படிக்கட்டு கீழே இறங்குது. கைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு சூப்பரான பிளேஸுங்க இது. ராணி கி காவா ராணி கி கேவான்னு தெரில. ராணி வந்து கட்டியிருக்காங்க இந்த கோயில். நல்லா இருக்குது பார்க்க. குஜராத்தில் இது ஒரு சூப்பரான பிளேஸ், எல்லோரும் பார்க்கலாம். நிறைய டூரிஸ்ட் இங்கே வராங்க ஒரு நாளைக்கு பார்க்க. இதை பார்க்கலாம் அங்கேருந்து வந்திருக்கோம் நம்ம. பூமியை நோண்டி பூமிக்கு கீழே இந்த கோவில் கட்டியிருக்காங்க. சிற்பத்தெல்லாம் பாருங்க மக்களே, இங்கே உள்ள சிற்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோயிலில் இருக்க மாதிரி இருக்கும். விஷ்ணு அந்த ராமர் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் மக்களே இந்த இடம். நைஸ், welcome. சூப்பராக இருக்கும் Rani Ki cave. Very nice place. Subscribe மக்களே. மக்களே இந்த ராணி கி கேவை பார்த்துக்கோங்க எல்லாரும்.
இந்த சிற்பம்லாம் பாருங்கள், நம்ம ஊரில் பார்க்குற சிற்பம் மாதிரியே. வா, சூப்பர் மக்களே. இந்த சிலையெல்லாம் நம்ம ஊரில் இருக்கிறதோட அதிசயமாக இருக்குது. கீழே வந்து ஒரு பாறை இருந்திருக்கு, அதிலே செஞ்சுருக்காங்க. அழகா மக்களே, இந்த ராணிக்கு கேவை பார்க்க மக்கள் அமோகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்போதுமே நம்மளும் போய் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே சுத்தமாக நிறைய மக்கள் வராங்க. கைஸ், ஐயா வணக்கம். நம்ம தமிழ் மக்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஓகே ஐயா, இது என்னங்க ஐயா இது வரலாறு தெரியலைங்களா?
வரலாறு நமக்கு தெரியாது.
சரி, அப்படிங்களா?
அவர் தான் சொல்றாரு.
ஓகே, இங்கேயே தங்கியிருக்கீங்களா? குஜராத்தில் இருக்கீங்க?
இல்லை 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 இல்லை,
டூரிஸ்ட் மாதிரி வந்தீங்களா? நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து காஷ்மீர் வரையும் பைக்லேயே போகிறோம்.
புதுக்கோட்டையிலேருந்து காஷ்மீர் வரைக்கும்.
காஷ்மீர் அதான் பைக்கில் வந்திருக்கோம் நாங்கள்.
சரி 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 சரி, ரைட்.
நானும் என் ஒய்ஃப் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில். யதார்த்தமாக நம்ம தமிழ் மக்களை பார்த்தாச்சு. வா, ஐயோ, உள்ளெல்லாம் பயங்கரமாக ஓவியம் இருக்குது. அதெல்லாம் பார்க்க விட மாட்டாங்க போல். வா, வெரி நைஸ் ஓவியம். வா கடவுளே, இந்த இடம் நம்பவே முடியல மக்களே. ஐசா தமிழ்காரங்க. Guys, it's a very very miracle மக்களே. இதை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சாமி, நான் எதை எடுக்கிறேனோ அது வந்து கெடுத்துரும்.
அடுக்கடுக்காக இருக்குது. இதில் 3 ஸ்டெப்பாக வந்து விஷ்ணு கடவுள் இருக்காங்களாம். அதில் வந்து கீழே கிணறு மாதிரி இருக்கும். கீழே பயங்கரமான ஆழத்தில் இருக்குது. அந்த பக்கம் யாரையுமே இப்போ விட்றதில்ல, அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்னா விழுந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கேயே கேட்டு போட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இது 3 லெவல் இருக்குது பார்த்தீங்களா, மேலேருந்து கீழே வரையும். இதில் வந்து தண்ணி வந்து மக்கள்லாம் எடுத்து குடிப்பாங்களாம், இங்கே தான் எடுத்து குடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொஞ்ச நாளில் இதெல்லாம் தண்ணி வந்துடும் உள்ளே இருக்க ஃபுல்லாக. மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போயே பார்த்துருக்கோம், ரொம்ப சந்தோஷம் பார்த்தது. உங்களுக்கும் காமிச்சதில் ரொம்ப சந்தோஷம் மக்களே. சிலையெல்லாம் ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காங்க, செதுக்கியிருக்காங்க. அப்பா சூப்பராக இருக்குது இந்த இடம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்த்தது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்க மக்களே. நன்றி.
மக்களே, ராணி கே கேஓ பார்த்துட்டீங்க. ராணி கே போ அந்த பாட்டு வரும்ல, அது இதை மையமாக வச்சு தான் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு. நம்ம ஊர் அளவுக்கு ஒர்த்தில்லைன்னு சொல்லலாம், இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்தாச்சு, நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இங்கேருந்து எங்கே போகலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ராஜஸ்தான் பார்ட்ரு போகிறோம். ராஜஸ்தான் பார்ட்ரு போயிட்டு வண்டி ஓட்டி ஓட்டி உடம்பு வலி ஃபுல்லாக வலிக்குது. இருந்தாலும் நம்மளோட ட்ரீம் இது, லடாக் போகணுங்கிறது, அதுக்காக ஓட்டிகிட்ருக்கோம். புது புது இடங்களுக்கு ட்ராவல் பண்ணி புது புது விஷயங்களை போகிற வழியில் உங்களுக்கு காமிச்சிட்டு போயிட்டுருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க மக்களே. இங்கேருந்து நெக்ஸ்ட்டு வந்து ராஜஸ்தானுக்குள்ள என்ட்ரி ஆகிறோம். ராஜஸ்தான் முடிச்சுட்டு பஞ்சாப், பஞ்சாபுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரீநகர் வந்துடும். அங்கேருந்து லடாக் போகிறோம். நம்மளோட ட்ரீம் அங்கே வரையும் போகணும். ப்ரே பண்ணிக்கோங்க எல்லோரும் பத்திரமா போகணும்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றி மக்களே. மக்கள்லாம் இங்கே நல்லா பார்க்கில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பைக் பக்கத்தில் யாரோ 2-3 பேர் நிற்கிறாங்க வேறு, அது வேறு பயந்து வருது. மக்களே, இங்கேருந்து கிளம்புற நேரம் வந்துடுச்சு, வாங்க போகலாம். நம்ம பைக் இங்கே நிற்கிது. பைக் ராணி கேக்கு பார்த்தாச்சு, இங்கேருந்து கிளம்பலாம் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.
You are coming from?
Jammu Kashmir and Ladakh.
Tamil Nadu, coming from Tamil Nadu.
சொல் மக்களே, பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இங்கேருந்து அடுத்த டெஸ்டினேஷன் நோக்கி போகலாம் மக்களே. இனிமேல் நாங்கள் போயிட்டு ஏதாவது ஒரு பிளேஸில் டென்ட்டு போட்டு தூங்கிட்டு, காலையில் மணி ஏன்னா 6 ஆச்சு, ஒரு பிளேஸ் பார்த்து டென்ட்டு போட்டு தூங்கிட்டு நாளைக்கு தான் நான் ரைடு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அப்படின்னு பாய் ஃப்ரெண்ட் வரும், நாளைக்கு மீட் பண்ணுவோம். குஜராத்தில் நான் வந்து இங்கே இந்த இடத்துல இங்கே எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராணிக்கு கேவ் அங்கே இருக்கேன். வாங்க போகலாம். கைஸ், போகிற வழில ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளம் வருது. அந்த கோயிலேருந்து ராணி கேவ்லேருந்து போனோம்ல, பார்த்தீங்கன்னா வெள்ளம் போய்கிட்டு இருக்கு. மக்கள்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கேயோ மழை அடித்து ஊற்றிருக்கு போல், அதோட வெள்ளம் பாருங்கள் எப்படி ரோடெல்லாம் உடஞ்சி போய்கிட்டு இருக்கு. எல்லாம் ஜாலியாக பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. Okay, bye. YouTube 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 YouTube. மக்களே, தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக போய்கிட்டு இருக்கு
இங்க பாரு. ஏய் பாத்து, ரெண்டு கையிலையும் பிடிச்சு ஓட்டுறா.
மக்களே. வண்டி ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. தண்ணி அதிகமாக ஃபோர்ஸாக
ஆ, ஐயோ, பயந்து வருது. பார்த்து போ, பார்த்து போ, முன்னாடி பார்த்து போ.
அப்படியே வண்டி அமைச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நனைஞ்சிருச்சு மக்களே. வேற காய வைக்கணும். செம்மையாக இருந்துச்சு இதில் வண்டி ஓட்டுறது. தொடர்ந்து பயணம் பண்ணுங்க நம்ம கூட, பயணம் பண்ணி கூட. எல்லா ஊரு எங்க ஊரு, எல்லா மக்களும் எங்க மக்கள். சாரி ஃபர்ஸ்ட் பாரு. எல்லா ஊரு நம்ம ஊரு, எல்லா மக்களும் நம்ம மக்கள். பயணம் வித்து பாண்டியன் கூட பயணம் பண்ணுங்க. நீங்க பயணம் வித்து பாண்டியன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேய்ஸ் வாங்க போலாம். தமிழ்நாடு தமிழ்நாடு.
ஹே கைஸ், நம்ம வந்து 6வது தடவையாக பெட்ரோல் போட வந்திருக்கோம்.
எத்தனை தடவைன்னு தெரில மக்களே. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு நான் இப்போ எத்தனை தடவை பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா, யார் சொல்கிறீங்களோ ஃபஸ்ட்டு ஒரு 100 பேர்லேருந்து குழுக்கள் போட்டு அவங்களுக்கு ஒரு ஐஃபோன் கிஃப்டாக கிவ் அவே பண்ணுறேன் மக்களே. எத்தனை தடவை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க.
எங்கள்கிட்ட ஐஃபோன் இல்லையா?
கன்ஃபார்ம் நான் கொடுக்குறேன்.
கன்ஃபார்மாக கஷ்டப்பட்டாவது வாங்கி தரோம் மக்களே.
ஃபுல் ஆயிடுச்சு
ஆ, இந்த 100 ரூபா.
மக்களே. நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா yeah YouTube yeah I will 1 minute guys. பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்திருக்கோம். வில்லேஜ் நேம் சிவோரிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா குஜராத்தியா. இங்கே வந்து சாப்பிடலான்னு கேட்டோம். ஒரு வீட்டில் சாப்பாடெலாம் நமக்காக கொடுத்துருக்காங்க. காணா வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாரும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி இருக்குது. நிறைய பேர் சாப்பாடு பண்ணுறாங்க. இங்கேருந்து ஒரு 125 கிலோமீட்டரில் இங்கே ஒரு இது இருக்குது. ரொம்ப thank you thank you thank you so much. எல்லோரும் வந்து நம்மளை பார்க்குறாங்க மக்களே. இங்கே டென்ட்டு போட்டோம். இந்த ஒரு வில்லேஜில் வண்டியை நிப்பாட்டிட்டு இங்கே டென்ட்டு போட்டாச்சு. Thank you so much.
கைஸ், அந்த மக்கள் வந்து நமக்காக சப்பாத்தி கொடுத்துருக்காங்க. நைட்டில் ரொம்ப பயந்துகிட்டே போனோம், எங்கே தூங்குறதுன்னு. நல்ல உபசரிப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப thank you, கடவுளுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் சாப்பிட்டு தூங்குறோம். நாளைக்கு காலைல பார்க்கலாம் மக்களே. இது ராஜஸ்தான் வந்து மொத்தம் 710 கிலோமீட்டருக்கு பார்ட்ரு, பஞ்சாப் பார்ட்ரு. எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம்னு தெரில. ஏன்னா அங்கே எதுவுமே இருக்காதான். 150 கிலோமீட்டருக்கு தங்கினதாக இருக்குமா?
பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.